ஒருவருக்கு எழுமையும் ஏமா படித்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கு. தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய வாழ்த்துக்களோடு அவருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய துறை சார்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் நடைபெறுகின்ற மாநில அடைவு திறன் மீளாய்வு கூட்டத்தில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கிற நம்முடைய சிஓ அறிவழகன் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு ஷேக் அப்துல் ரஹ்மான் ஐஏஎஸ் சார் அவர்களே, என்னுடைய இயக்குனர் முனைவர் நரேஷ் சார் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற டயட் பிரின்சிபல் முனைவர் ராமலிங்கம் சார் அவர்களே, நிறைவாக நன்றியாற்றிருக்கின்ற மாவட்ட கல்வியாளர் சிவசுப்பிரமணியம் சார் உள்ளிட்ட இந்த இடத்தை நமக்கு வழங்கியிருக்கின்ற இந்த கல்லூரி நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைமை ஆசிரியர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் எங்களுடைய துறை சார்ந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற அதிகாரி பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். நடந்து முடிந்த இந்த ஸ்லாஸ் பிப்ரவரி மாதம் நடந்து முடிஞ்சிச்சு. தொடர்ந்து ஜூன் மாதம் இது சார்ந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங்கை அமைச்சர் என்கின்ற முறையில் எங்களது தலைமையில் நாங்கள் நம்முடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் அதுக்கான ரிவ்யூ மீட்டிங்கை நம்ம நடத்தினோம். அந்த ரிவ்யூ மீட்டிங்கில் அனைத்து சிஓஸ் அண்ட் டிஓஸ் கலந்துக்கிட்டாங்க. அது ஒவ்வொரு மாவட்டம் சார்ந்து நாங்கள் கேட்கப்படுகின்ற அந்த கேள்விகள்லாம், இந்த மாவட்டத்தில் எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, என்னென்ன வகையான பள்ளிகள் இருக்கின்றது, இங்கே நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை என்று சொன்னால் எத்தனை பள்ளி கட்டிடங்கள் நம் வகுப்பறைகள் தேவைப்படுகின்றது, சரி இப்போ என்ன பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அது சார்ந்து டிராப் அவுட் இருந்துச்சுன்னா டிராப் அவுட்டுக்கான காரணமாக எது சொல்லப்படுகின்றது, 10, 11, 12 நம்முடைய மாவட்டம் எப்படியெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது, இந்த கல்வி ஆண்டில் நம்முடைய என்ரோல்மெண்ட் என்று வரும்பொழுது அது ஆரம்ப பிரைமரியில் எத்தனை பசங்களை நம்ம சேர்த்துருக்குறோம், ஒரே ஒரு குழந்தைய மட்டும் சேர்த்தது எத்தனை ஸ்கூல்ஸ், ஒரு குழந்தைய கூட சேர்க்க முடியாமல் இருந்தது எத்தனை ஸ்கூல்ஸ். ஸோ இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்து பல்வேறு கேள்விகளை நம்முடைய சிஓட்ட நம்ம கேட்டோம். ரிசல்ட் சார்ந்து நாங்கள் பேசும் பொழுதும் ஏறத்தாழ 38 மாவட்டம் சார்ந்திருக்கின்ற சிஓ ஒரு சிஓ கூட நம்ம அவங்களுடைய ஹெச்எம்ஸை விட்டு கொடுக்காம எங்ககிட்ட பேசுனதை பார்க்கும்போது உள்ளபடியே எங்களுக்கு அது பெருமையாக இருந்தது. ஸோ அந்த மாதிரியான சிஓஸ் நம்ம கிடைக்கும்போது அந்த சிஓவை நாமும் விட்டு விடாமல் பணியாற்றிட வேண்டும் என்று சொன்னால் வருகை தந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் அந்த திருக்குறள் சொல்லி அதுக்கான அந்த 7 தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்று சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த 7 தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமைவதற்கு ஒவ்வொரு நாளும் நாம் ஸ்பெண்ட் பண்ற அந்த 7 மணி நேரம் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக அது இருந்தது என்பதை முதல்ல நாம செல்ஃப் அசஸ் பண்ண வேண்டும்.
குறிப்பாக ஸ்லாஸ்ல இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டேட் ரேங்க் வந்து இப்போ 11th பிளேஸ்ல இருக்கிறோம். 10th and 12th பொறுத்த வரைக்கும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட், கிட்டத்தட்ட லாஸ்ட் 3 இயர்ஸாக ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்ததுக்கு முதல்ல அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்ல பெர்ஃபார்மிங் பிளாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மயிலம், வானூர், மரக்காணம், மேல்மலையனூர், வல்லம், கண்டமங்கலம், இதெல்லாம் நல்ல பெர்ஃபார்மிங் பிளாக்ஸாக இருக்குது. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆவரேஜாக இருக்கக்கூடியது வந்து இங்கே ஒலக்கூர் இருக்குது, கோலியனூர், செஞ்சி, காணை. ஸோ இவங்க இன்னும் நீங்கள் முயற்சி செய்தால் இந்த குட் பர்ஃபார்மிங் உங்களோட வர முடியும். டு பி இம்ப்ரூவ்டு டிவி நல்லூர், முகையூர், விக்கிரவாண்டி. ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் இத்தனை பிளாக்ஸ்ல இன்னைக்கு நம்முடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம அசஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ரிவ்யூ மீட்டிங் அப்படிங்கிறது யாரையும் குறை சொல்வதற்காக நடைபெறுகின்ற ரிவ்யூ மீட்டிங் அல்ல என்பதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த ரிவ்யூ மீட்டிங் அப்படிங்கிறது நீங்கள் எங்களை பார்த்து ஊக்கம் பெறுகிறீங்களோ இல்லையோ, நீங்கள் பேசுகின்ற தன்னம்பிக்கையான வார்த்தைகளை பார்த்து நாங்கள் ஊக்கம் பெறுகின்ற அளவிற்கு இது அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களை நேரடியாக சந்திப்பதற்காக இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். நான் பல கூட்டங்களை நான் சொல்ற மாதிரி தான், நான் என்னுடைய சேம்பர்லேயே உட்காந்துட்டு இந்த ரிவ்யூ மீட்டிங்கை எங்களுடைய மானிட்டரிங் ஆஃபீஸர்ஸ் யாரு, சிஓஸ் யாருன்னு வர வச்சு என்னால் ரிவ்யூ மீட்டிங்கை தொடர்ந்து ஸ்லாஸ் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன முன்னேற்பாடுகளை செஞ்சிருக்கிறீங்க, அது சார்ந்து அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு என்னென்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு என்னால் கேட்டிருக்க முடியும். ஆனால் அது எனக்கு அது தேவையில்லாத ஒன்றாக அதை நான் நினைத்தேன். சேம்பர்ல உள்ள உட்காந்துட்டு மாதம் மும்மாறி மழை பொழிகிறது அப்படின்ட்டு வெளியில எட்டி பார்க்காம உள்ளே உட்காந்துட்டு பிரயோஜனம் கிடையாது. ஸோ அதுக்காக நான் நேரடியாக நம்ம சென்றிட வேண்டும். சிஓஸை கேட்டுட்டு சிஓ சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க, ஏன் நாம நம்முடைய ஹெச்எம்ஸை சந்திச்சாதான் என்ன அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கு ஏறத்தாழ இது 30வது மாவட்டமாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் உங்களை எல்லாம் நான் இந்த சந்திக்கின்ற இந்த வாய்ப்பை எனக்கு நானே ஏற்படுத்தி கொள்கிறேன். Because of the passion. நான் சே பீயிங் அ மினிஸ்டர், நான் முதல்ல என்னோட பொசிஷனை நான் ஜஸ்டிஃபை பண்றேன்னா, இல்லை சும்மா நானும் வந்துட்டு வச்சு நான் அமைதியா ஒண்ணுமே செய்யாம இருந்தாலும் எனக்கான அமைச்சர் அப்படிங்கிற அந்த மரியாதை எனக்கு இருக்க தான் போகிறது, எனக்கான புரோட்டோகால் இருக்க தான் போகுது. நான் ஒரு மாவட்டத்துக்கு வந்து எனக்கு கலெக்டர் சார் என்னை வர இருக்க தான் போறாங்க, இருக்கின்ற எஸ்பி வர இருக்க தான் போகிறார்கள். அந்த அமைச்சர் இந்த மரியாதையோட தான் இருக்க போகிறேன். ஆனால் அது மட்டுமே போதுமானதா? இப்ப நம்மை பொறுத்தவரைக்கும் எந்த அமைச்சருக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய பெருமை நம்முடைய துறைக்கு இருக்கிறது என்று சொன்னால், அந்த எல்லா அமைச்சர்களுக்கும் அந்த ஃபீடர் கேட்டகரியை கொடுக்கறது யார் தெரியுமா? நாம தான். நாம ஹியூமன் ரிசோர்ஸ் நல்ல முறையில நம்ம வந்து குவாலிட்டி ஹியூமன் ரிசோர்ஸ் கொடுத்தாதான் அங்க வேலை நடக்கும். tamilnadu முதலமைச்சர் வெளிநாடுக்கு சென்று 15,000 கோடி ரூபாய் முதலீடை கொண்டு வர்றாரு, 17,000 பேருக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி தர்றாருன்னா எதை நம்பி அவங்க இங்க வருகிறார்கள்?
இங்க இருக்கக்கூடிய நம்முடைய ஹியூமன் ரிசோர்ஸ் கண்டிப்பாக இங்க ஒரு சக்தி வாய்ந்த இளைய சமுதாயம் இருக்குப்பா, இங்க நம்ம நம்முடைய தொழிலை ஆரம்பிக்கலாம்னு வர்றது காரணம் யார்? என்னுடைய டீச்சர்ஸ். நீங்க போடுற விதை தான் இன்னைக்கு இதெல்லாம் ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு. 1 ட்ரில்லியன் யூஎஸ் எக்கனாமிக் டாலர் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம் 2030 அப்படின்னா எதையும் நம்பி நம்மளை நம்பி தான் நம்மளுடைய துறைக்கு தான் முதலீடுகள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பணமா நம்ம கொடுக்க மாட்டோம். ஆனா மிக சிறந்த அறிவு சார்ந்த சமுதாயம் என்கின்ற அந்த வட்டியோடு சேர்த்து திருப்பி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு நம்முடைய துறைக்கு மட்டும்தான் உண்டு. ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு நம்முடைய ஹெச்எம்ஸ் நீங்க முதல்ல நீங்க என்ன உணர்ந்திருக்கிறீர்கள் அப்படின்னு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம வந்தோம். நம்ம ஆமா சார், என்னன்னு தெரியல, தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல என் பையன் இதுல கொஞ்சம் கம்மியாயிட்டான் சார், ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இதுல மேக்ஸ்ல கொஞ்சம் வீக்கா இருக்கான் சார், எயித்து ஸ்டாண்டர்ட்ல சயின்ஸ்ல கொஞ்சம் வீக்கா இருக்கான் சார் அப்படிங்கிறத உங்களுக்கே உணர்த்திய ஒரு ரிப்போர்ட் தான் இந்த ரிப்போர்ட். எப்பவுமே ஒரு ஸ்டேட் ஸ்பெசிஃபிக்கா இல்லாமல், ஏன் வெறும் டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்கா இல்லாமல், யூனியன் ஸ்பெசிஃபிக்கா இல்லாமல், each and every individual school has its own progress report right now. So உங்க கையில் ரிப்போர்ட்டை கொடுத்துட்டோம் நாங்க. இந்த ரிப்போர்ட்டை வாங்கி பார்த்து நீங்க என்ன பண்ணிருக்கணும், அடுத்தது அது சம்பந்தமான சப்ஜெக்ட் டீச்சர்ஸை உடனே என்னோட ரூமுக்கு வாங்க. நாம என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம பிள்ளைங்களை பத்தி, ஆனா இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை இந்தந்த இடத்துல நம்ம வீக்கா இருக்கோம் நம்ம. ஸோ இங்க பேசியவங்களாம் சொன்ன மாதிரி தான் ஒரு காலத்துல டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்டு இருந்ததெல்லாம் போயிடுச்சு. இப்போ இன்னைக்கு இன்டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. ஒரு பாடம் நடத்தும் போது இந்த கொஸ்டினிங் ஸ்கில்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். ஒரு பாடம் நடத்துகிற மாணவன்ட்ட கேளுங்க, இதுல இருந்து நீ எப்படிலாம் கேள்வி கேட்கலாம்னு சொல்லு அப்படின்னு நீங்க கேளுங்க நீங்க. ஏன்னா இந்த டைரக்ட் கொஸ்டின்ஸ்க்கு இனிமேட்டு ஒர்க் அவுட் ஆக போறது இல்லை. இனிமேட்டு சுத்தி வளைச்சு இன்டைரக்டாக தான் கேள்வி கேட்கப்படும். அது அந்த பிள்ளைகளுக்கு புரிந்திருக்கிறதா என்பது நம்ம அவசியம். நீங்க பேசும்பொழுது சில ஹெச்எம்ஸ் வந்து நீங்க எல்ஓ பத்தினா சொன்னீங்க, I'm so happy. இத்தனை ஆண்டு காலம் இல்லாம இப்ப நம்ம வந்து ஒரு லேர்னிங் அவுட்கம்ல இருக்கக்கூடிய எல்ஓ ஐடி என்னங்கிறத பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். 207 என்ன சொல்லுகிறது, 702 என்ன சொல்லுகிறது, 801 என்ன சொல்லுகிறது, 810 என்ன சொல்லுகிறது, 507 என்ன சொல்லுகிறது, 508 என்ன சொல்லுகிறதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஒரு காலத்துல வெறும் அப்ஜெக்டிவை பத்தி மட்டுமே பேசிட்டு இருந்தோம் நம்ம எல்லாம். சார் அப்ஜெக்டிவ் இது பாடம் நடத்தினா போதும் அப்படிங்கிறது இருந்த காலம் மாறி இன்றைக்கு அவன் பாடத்தை சொல்லி கொடுத்துட்டோம், ஆனா அதுக்கான அந்த அடைவு திறன் வந்துருச்சா, அவனுக்கு அந்த புரிதல் வந்துருச்சா அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நீங்க ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய நம்முடைய டயட் பிரின்சிபல் இப்ப நம்ம எல்லாருமே எதை பத்தி நம்ம ஃபோக்கஸா பேச ஆரம்பிக்கிறோம்? லோ ஆர்டர் திங்கிங்னா என்ன, மிடில் ஆர்டர் திங்கிங்னா என்ன, ஹை ஆர்டர் திங்கிங்னா என்னங்கிறத பத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஸோ லோ ஆர்டர் திங்கிங் வரும்போது முதல்ல நம்ம சொல்லித்தரதை ரிமெம்பர் பண்ணிக்கிறாங்க அந்த வேர்ட்ஸ், அது முதல்ல அதை ஞாபகத்தை வச்சுக்குது அந்த பிள்ளைங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் நம்ம. அடுத்தது அப்படியே மிடில் ஆர்டர் திங்கிங் போது அண்டர்ஸ்டாண்டிங்கோட எங்க அப்ளை பண்ணலாங்கிற அளவுக்கு அந்த அப்ளிகேஷன் அண்டர்ஸ்டாண்டிங் முழுமையாக இந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சா? ஸோ இது தெரிஞ்சிருச்சுன்னா இந்த low order thinking middle order thinking மட்டும் வச்சு அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான ஒரு திறனறி தேர்வுக்கு தங்களை நாம் தயார்படுத்திட முடியும். அதன் பிறகு நீங்க வந்து ஹை ஆர்டர் திங்கிங்கை பத்தி வாங்குனீங்க, அது நம்ம வந்து ஒரு கிரியேட்டிவா போறதாக இருந்தாலும் சரி, எக்ஸாமின் பண்றதாக இருந்தாலும் சரி, எவாலுவேஷன் பண்றதாக இருந்ததை பத்தி நம்ம அசஸ்மெண்ட் ரிலேட்டட் நம்ம அப்புறம் போகலாம். ஸோ இந்த 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நம்ம எப்படி தயார்படுத்திட்டோம் என்று சொன்னால், அது 8ஆம் வகுப்புக்கு சரியான ஒரு இடத்துல போய் உட்காருவாங்க. அப்புறம் 9, 10, 11, 12 அப்படின்னு வரும்பொழுது இன்னைக்கு tamilnadu முதலமைச்சர் வழிகாட்டின்படி மாடல் ஸ்கூல் கொண்டு வந்துட்டோம். அந்த மாடல் ஸ்கூல் மூலமாக அந்த குழந்தைகளை தயார்படுத்தி ஒரு பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல போய் நம்ம சேர்க்கிற அளவுக்கு நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நம்மளுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நமக்கு இந்த துறை சார்ந்து நான் சொல்றேன், நான் இந்த சிஸ்டம் சார்ந்து எப்படிப்பட்ட ஒரு ரோட் மேப். முதல்ல பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரணும், அதுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு நான் காலை உணவு தரேன். நான் எந்த ஒரு காரணத்தை சொல்லி பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வராமல் இருந்துடக்கூடாது. நான் உள்ள முதல்ல நான் கொண்டு வரேன் பிள்ளைங்களை. இன்னைக்கு அந்த அம்மா அவங்க சொன்னது மட்டும் அந்த அன்பு கரங்கள் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. நீங்க ஒருத்தங்க வீட்டுல ஏதாச்சும் ஒரு துக்க நிகழ்வு நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்? அடுத்த மேக்சிமம் அந்த வீட்டுக்கு போறோம், உட்கார ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் உட்கார்ந்து அவங்க துக்கத்தோட துக்கமா கலந்துக்கிட்டு ஆறுதல் வார்த்தைகள் சொல்லிட்டு வந்துடுறோம். நமக்குன்னு குடும்பம் இருக்குது, நமக்குன்னு நம்மளுடைய தொழில்கள் இருக்குது, நம்ம பொழப்ப நம்ம பார்த்துட்டு போகணும், தப்பு கிடையாது. இன்றைக்கு இருக்கின்ற மனித வாழ்க்கையில் இந்த மாதிரி அன்பான வார்த்தையை சொல்றது கூட ஆட்கள் இல்லை, தேட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம் என்று சொல்லும்போது அது அந்த குடும்பத்துக்கு போதுமானதாக, அப்பா நமக்காக வந்தாங்கப்பா, நமக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போயிட்டாங்கப்பா, அதோட முடிஞ்சாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் எப்படின்னு கூட நினைச்சு பார்த்தது இல்லை. ஆனா நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சர் பெற்றவங்களை ஒருத்தவங்க இழந்தாலும் சரி, 2 பேர் இழந்தாலும் சரி, அவங்களுக்கு கார்டியனா இருக்கக்கூடியவர்கள் யார் பராமரித்துக் கொண்டிருந்தார்களோ அவருடைய கஷ்டத்துல இன்னைக்கு அரசாங்கம் பங்கு போட்டுக் கொள்ளும் என்று சொல்லி அவங்களுக்கு 2000 ரூபாய் இன்னைக்கு வழங்கக்கூடிய ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். நம்ம இப்ப எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்ம ஒரு வார்த்தையை திராவிட மாடல் நம்ம சொல்லிடுறோம். ஆனா அந்த எல்லாருக்கும் அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, அதை யார் யாரை இன்க்ளூட் பண்ணுவீங்க நீங்க? அதை சிந்திக்கணும்ல. ஆக ஒரு முதலமைச்சருடைய மூளையும் அவருடைய இதையும் சேர்ந்து பேசிக்கிட்ட காரணத்தினால்தான் இந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட மாணவ செல்வங்கள் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்களை திங்க் பண்ண தோணுது. ஐயோ அவங்களை விட்டுட்டோமே, அவங்களை நம்ம அட்டன் பண்ணாம விட்டோமா, அப்ப அவங்க குடும்பம் என்ன செய்யும், அந்த பிள்ளைங்களை நம்ம பாடம் சொல்லி தர வேண்டுமே. ஸோ இது போன்ற எந்த தடையும் இல்லாமல் பிள்ளைங்களை உள்ள கொண்டு வந்துட்டோம். சரி, அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்? நம்ம ஒரு கொரோனா காலத்துக்கு பிறகு இல்லம் தேடி கல்வின்னு கொண்டு வந்தோம். அந்த கேப்பை நம்ம ஃபில் பண்றதுக்கு நம்ம ஆசைப்பட்டோம். உடனடியாக நம்ம ஸ்கூல் திறந்தோம். 2021 ஆட்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு நவம்பர் மாசத்துல ஒரு ஃபேஸ் ஆஃப் ஸ்கூல்ஸ் நம்ம திறந்தோம். அதன் பிறகு டிசம்பர் ஜான்ல முழுமையாக அனைத்து பள்ளிக்கூடத்தையும் நம்ம திறந்தோம். திறந்துட்டு சும்மா இருந்தாரா tamilnadu முதலமைச்சர்? திருவள்ளூர் மாவட்டத்திற்கு சென்று அங்க எண்ணெய் செலுத்தும் திட்டத்தை அங்கே தொடங்கி வைத்தார். 1ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்பு வரைக்கும். சரி, அது நல்ல ரிசல்ட் கொடுத்தது. 5ஆம் வகுப்பு வரைக்கும் அதை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம். நம்மளுடைய டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவிட்டி பேஸ்ட் லேர்னிங்கா இருந்தாலும் சரி, ஆப்ஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்கா இருந்தாலும் பாட்டு பாடி ஒரு கதை சொல்லி டான்ஸ் ஆடி கூட நம்ம டீச்சர்ஸ் இந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தரத என் கண்ணால நான் பார்த்திருக்கேன் நான். ஸோ அந்த டெடிகேஷன் நம்ம டீச்சர்ஸ்க்கு அந்த எலிமெண்ட்ரி லெவலில் வந்துச்சு, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இது நம்ம குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ இது இல்லாம இன்னைக்கு மணற்கேணி ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப் நம்ம வந்து ஒரு செயலியை நம்ம கொண்டு வந்தோம்.
எங்கெல்லாம் பாடம் நடத்துவதற்கு நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மணற்கேணி ஆப் மூலமாக, அந்த செயலியின் மூலமாக அது ஒரு 2D டைமென்ஷன்ல ஒரு ஒரு அந்த ஒரு காட்சியோட அந்த பிள்ளைங்களுக்கு அந்த பாடம் சொல்லி ஒரு வாய்ஸ் ஓவரா நம்ம கொடுக்கும் பொழுது அது இன்னும் அந்த குழந்தைங்களுக்கு அது புரிகிற மாதிரியாக இருக்கிறது. நான் இப்ப கூட நான் வந்து நம்முடைய நரேஷ் நான் காமிச்சிருந்தேன். நான் டு பி இம்ப்ரூவ்மெண்ட் லிஸ்ட்டை ஃபுல்லாக படிச்சுட்டே வரும்போது அதில் ஆங்கிலத்தில் தவறாக இருந்துச்சு. மணற்கேணின்னு எழுதுறதுக்கு பதில் மர்டர் கேணின்னு அது எழுதியிருக்கிறதுல அதை பார்த்து நான் சிரிச்சேன், என்ன சார் மர்டர் கேணின்னு போட்டிருக்குன்னு சொல்லும்போது எனக்கு என்னோட சிந்தனை எப்படி போச்சுன்னா, உண்மைதான், கல்வி அப்படிங்கிற நீச்சல் தெரியாம அந்த கேணியில வந்துட்டாங்கன்னா அது மர்டர் கேணியாக தான் மாறி ஆகும். ஆனா கல்விங்கிற நீச்சலை கத்துக்கிறது என்னுடைய மணற்கேணி ஆப் அப்படிங்கிற சிந்தனை தான் எனக்கு வந்தது. ஸோ அந்த பிள்ளைகள் ஏதோ ஒரு விதத்துல ஒரு காம்ப்ளெக்ஸாக இருக்கக்கூடிய சப்ஜெக்டை கூட ஈஸியாக புரிய வைக்கிறதுக்கான ஒரு பணியை நம்ம அதை செய்திட வேண்டும் என்று அதை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம சரி, அதோட நிறுத்திட்டோமா? 6th standard to 8th standard வரைக்கும் ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு நாமளே தனியாக ஒரு கிளாஸ்ல உட்கார வச்சு அந்த பிள்ளைங்களை நம்ம பாடம் சொல்லி தந்து ரெகுலர் கிளாஸஸ் சேர்த்துக்கான அந்த வேலையை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ என்ன பண்ணோம், உங்ககிட்ட இருந்து வந்த இன்புட் மூலம் இப்போ திறன் அப்படிங்கிற திட்டத்தையே கொண்டு வந்து நீங்க அதையும் செயல்படுத்துற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். சரி, அதோட நம்ம நிறுத்தினோமா? Technology wise almost elementary school 22,931 ஸ்கூல்லே smart போர்டை கொண்டு வந்துட்டோம். ஏதோ ஒரு விதத்தை அந்த பிள்ளைங்களை நம்ம பாடம் சொல்லி ஆக வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுகிறோம். ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் சார் நீங்க போர்டு கொடுத்துட்டீங்க, சில இடத்துல இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை என்று சொன்னால் பென்டிரைவ் நம்ம கொடுக்குறோம், கண்டென்ட்டை கொடுக்குறோம் நம்ம. ஸோ அந்த பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு அதை எல்லா விதத்திலும் டெக்னாலஜியை நம்ம வந்து அடாப்ட் பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி தர வேண்டும் என்று இன்னைக்கு ஆசைப்படுறோம். சரி, அதோடு நிறுத்தோம்னா ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மட்டும்தான் ஹைடெக் லேப்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு அதை மிடில் ஸ்கூல் லெவலையும் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு எல்லா ஸ்கூலையும் ஏதாச்சும் ஒரு விதத்துல ஒரு ஸ்மார்ட் போர்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலையை இப்போ நம்ம கொண்டு வந்து செஞ்சுட்டு இருக்கோம் நம்ம. ஸோ உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை ஒரு முதலமைச்சர், ஒரு அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. நம்ம பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி தான், பீயிங் மினிஸ்டர் சேம்பர்லேயே உட்காந்துட்டு மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு நானும் ஒரு பச்சை இங்கில் கையெழுத்து போட்டுட்டு நான் பெருமை பேசிட்டு நான் இருக்க போகிறேன்னா அல்லது ஃபீல்டுல இருந்து வேலை செய்ய போகிறேன்னா, அதே தான் நானும் உங்கள்கிட்ட கேட்கணும். பீயிங் ஹெச்எம், நம்ம ஒன்றும் இங்கே வந்து இந்த ஹெச்எம் சரியா வேலை செய்யலாம், நம்ம வந்து சம்பளத்தை நிறுத்தப்பது எல்லா டீச்சர்ஸ்க்கும் மாசமும் சம்பளம் கொடுப்போம். ஆனால் வாங்குற சம்பளத்துக்கு நாம் நம்முடைய பணியை சரியாக செய்கிறோமா? Being the captain of the ship, என்னுடைய ஸ்கூலுக்கு போயிட்டா நான் தான் ஹெச்எம், நான் தான் ஓனர். எதனால அந்த AnbilMahesh Poyyamozhi அப்படின்னு நிறைய விமர்சனம் வந்தாலும் அதை நான் ஏன் நான் தாங்கிக் கொள்கிறேன், பாராட்டுகள் வந்தாலும் ஏன் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னா நான் ஓனர்ஷிப் நான் எடுக்கிறேன். ஆமா, தப்புனா தப்பு, அஸ் மினிஸ்டர் நான் அதை மூசி மொழுக முடியாது. ஆமா, தப்புனா தப்பு, நான் ஒத்துக்கிறேன், இதை நான் திருத்திக்க வேண்டும் என்று சொன்னா நான் திருத்திக் கொள்வேன். ஏன்னா இதெல்லாம் மாணவ செல்வனுடைய எதிர்காலம் சம்பந்தமானது என்று நான் நினைக்கிறேன் நான். ஸோ அந்த ஓனர்ஷிப்பை பீயிங் ஹெச்எம் நாம் எடுக்கிறோமா? நம்முடைய வளாகத்துக்குள் உள்ளே நுழைந்ததுக்கு பிறகு as captain of the ship உங்களுடைய பார்வை என்பது 360 டிகிரிலையும் இருக்கிறதா? எத்தனை டீச்சர் வந்திருக்காங்க, எத்தனை டீச்சர் வரல, டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எத்தனை பேர், நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எத்தனை பேர், என் ஸ்கூலுக்குள்ள யார் வரா, யார் வெளியில போறா, இந்த கிளாஸ் பேர் என்ன இன்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு அமைச்சர் தான் வந்து திடீர்னு சர்ஃபேஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ண வேண்டும் என்றோ அல்லது சிஓ DO தான் வந்து பண்ண வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
நான் என் சேம்பரை விட்டு வெளியில வந்து நான் இன்ஸ்பெக்ஷன் நான் போகிற மாதிரி நீங்களா சார் ஹெச்எம் உங்களுடைய ரூமை விட்டு வெளியில வந்து 2-3 கிளாஸ்க்கு போங்க. நீங்க உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், இந்த எனக்கு திருப்தியா இருக்குப்பா, இந்த 3ஆம் வகுப்பு இந்த பிள்ளைங்க நம்ம என்ன கேட்டாலும் சொல்றாங்கப்பா, அது எனக்கு பெருமையா இருக்குன்றது. காலம்பரை கூட வேல்ஸ் யூனிவர்சிட்டியில இருந்து நம்மளுடைய டீச்சர்ஸ்க்கு செலக்ட் பண்ண டீச்சர்ஸ்க்கு ஒரு விருதுகள் வழங்கிட்டு வரும்போது எனக்கு சும்மா இருக்க முடியல. மதுராந்தகத்துல யாருக்கும் சொல்லாம ஒரு ஸ்கூல் உள்ள போய் உட்காந்து, ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் தான் உட்காந்து அந்த பிள்ளைங்களோட பேசி சில கேள்விகளை கேட்டுட்டு தான் நான் வந்தேன். எனக்கு ஒரு திருப்தி. ஸோ இது போன்று நாமும் செய்கிறோமா அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் இப்போ டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கு ட்ரெண்ட் எல்லாமே மாறிடுச்சு. எதிர்த்தாப்புல உட்காந்து நீங்கள் ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா களத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள். ஒரு காலத்துல சில உதாரணங்களை சொல்லி பிள்ளைங்களுக்கு நம்மால் எளிமையான முறையில பாடம் நடத்தியிருக்க முடியும். இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு பிள்ளைங்களுக்கு அதே நீங்க சொன்னீங்கன்னா அவங்க யோசிப்பாங்க. முதல்ல நாம சொல்லித்தரது சரியா தான் நம்ம சொல்லித்தரோமா அப்படிங்கிறத வீட்டுல போய் கூகுள்ல போட்டு சர்ச் பண்ணி டீச்சர் சரியா தான்ப்பா சொல்லியிருக்காங்க, நமக்கே தெரியாம நமக்கு மார்க் போட்டுட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கின்ற பிள்ளைங்கள். ஸோ அந்த பிள்ளைங்களை நம்ம எப்படி வளர்த்து எடுக்க போகிறோம் இனி வரும் காலத்துல இந்த ஸ்லாஸ் அப்படின்னு வரும் பொழுது, இப்ப ஓரளவுக்கு நீங்க வந்து 10th and 12th நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா நான் நிறைய நான் சொல்றேன், இது வந்து எஜுகேஷன் பேக்வர்ட் பிளாக்லாம் சொல்லக்கூடாது, இது முன்னேறிய பிளாக்காகத்தான் போயிட்டு இருக்கிறது நம்முடைய விழுப்புரம் மாவட்டம். அடுத்த முறை இதே போன்ற ஸ்லாஸுக்கு வரும்போது நான் மற்ற மாவட்டத்தில் செல்லும் பொழுது விழுப்புரம் மாவட்டத்தை நான் முன்னுதாரணமாக சொல்லுகின்ற அளவிற்கு நீங்கள் அந்த வளர்ச்சி இடத்துக்கு நீங்கள் சென்றிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதனால்தான் உங்களை தேடி உங்களை நாடி நாங்கள் வந்திருக்கோம் நாங்கள். ஸோ பீயிங் ஹெச்எம், நம்மளை நம்பி அந்த பிள்ளைங்க நம்ம கிளாஸ் வந்துட்டாங்க, நம்மளுடைய பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாங்க, அதை பாதுகாக்க வேண்டிய அறிவு தர வேண்டிய ஒரு மிகப்பெரிய பணி நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. ஸோ அந்த அர்ப்பணிப்பு உணர்வோடு நம்ம பணியாற்றம் என்று வரும்பொழுது சில நேரத்துல நம்மளை அறியாம அந்த பிள்ளைங்க இந்தந்த சில விஷயத்துல வீக் ஆயிடுறாங்க. அது கணக்கு பாடமாக இருந்தாலும் சரி, அல்லது அதுக்கென்று இப்போ டு பி இம்ப்ரூவ்மெண்ட் நான் பார்த்துருக்கேன். ஒரு லாங்குவேஜ் லேப் நம்ம எப்படி நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும், வாசிப்பு இயக்கத்தை நம்மளுடைய டயட் பிரின்சிபல் சொன்ன மாதிரி வாசிப்பு இயக்கத்தை அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி நம்ம கொண்டு போக போறோம். காம்ப்ரஹென்ஷன்ல எங்க பிள்ளைங்களுக்கு தெரியல சார், அதை படிக்கும்போது அந்த புரிதல் அவனுக்கு வரல, அதுல கொஞ்சம் கோட்டை விட்டுறாங்க சார். சார் OMR sheet அவனுக்கு ஃபில் பண்ணவே தெரியல சார், அதனால கோட்டை விட்டான் சார். சார் ஏன்னா கிட்டத்தட்ட இது 30வது மாவட்டமா நான் வரேன். நான் ஆல்மோஸ்ட் எல்லா கருத்துக்களும் கேட்டு முடிச்சிட்டேன். இருந்தாலும் உங்களோட வாயில நான் கேட்ட கருத்தாக இருந்தாலும் சார் அது புதிதாக கேட்பது போல நான் கேட்பதற்கு காரணம் நீங்க மனசு விட்டு பேச வேண்டும். ஆமா இதெல்லாம் சொல்லுங்க சார், சரிங்க நான் ஏத்துக்கிறேங்க, இது சார் என்னென்ன திட்டமிடலாம், இதையே ஒரு திட்டமாக மாத்தலாமா அப்படிங்கிற எண்ணத்தை எனக்கு வர வேண்டும் என்று சொன்னா அந்த இன்புட் உங்ககிட்ட தான் வர வேண்டும் எனக்கு. சார் இந்த தடவை எங்களுக்கு ரொம்ப கம்மியாயிட்டேன் சார், அடுத்த முறை நான் கண்டிப்பா நாங்கள் வந்து முன்னேறி இடத்துக்கு போயிடுவேன் சார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு போயிடலாமே. சார் நான் அக்செப்ட் பண்றேன் சார் ஃபர்ஸ்ட் நான். ஆமா சார் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல என் பிள்ளை வந்து தமிழ் பாடம் அவனுக்கு சரியா வரல சார், ஃபிஃப்த்தில் அவனுக்கு வந்து மேக்ஸ் கொஞ்சம் சரியா வரல சார். முதல்ல அந்த அக்செப்டன்ஸ் நமக்கு வந்தா மட்டும் தான் நம்மளால நம்மளை செல்ஃப் அசஸ் பண்ண முடியும். டயட் பிரின்சிபல் கொடுக்கக்கூடிய ஆக்ஷன் பிளான்ல முழுமையா நம்ம உள்வாங்கிக் கொள்ள முடியும்.
ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக இன்னைக்கு வந்து ஒரு டயட் பிரின்சிபல் வந்து ஒரு ஆக்ஷன் பிளான் கொடுத்தாருன்னா அதை ஒரு யூனியன் ஸ்பெசிஃபிக்காக, ஏன் உங்க ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்காக நீங்க மாத்திக்கோங்க சார். நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் பண்ண என் பசங்களுக்கு இதுல ஒரு 4 மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார், இது பண்ணா போதும் சார், எங்க பசங்களை என்ன பண்ணுங்க. சரி, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்திலே இப்படியே தான் சார் பாடம் நடத்துறேங்கிறது நம்ம இருக்க போகிறோமா, இன்னோவேட்டிவா நம்ம பண்ண போகிறோமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நான் பல கூட்டங்களை சொல்றதான், innovation is the one which distinguishes between a leader and a follower. என்ன be a leader. நான் புதுசா நான் கற்று தந்தேன் சார், எனக்கு புரிஞ்சிருச்சு என் பிள்ளைங்களுக்கு, இதை நான் மற்ற யூனியனுக்கு இருக்கிற மற்ற டீச்சர்ஸ்க்கு நான் சொல்றேன் சார், கொண்டு போங்க. சரி, 234 தொகுதிக்கு நான் போயிருக்கேன். நான் அந்த 234 தொகுதியிலையும் என்னோட ஹெச்எம்ஸ்க்கு என்ன பிரச்சனை இருக்கு, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் என்ன இருக்கு, என்னோட டீச்சர்ஸ்க்கு என்ன இருக்குன்றது, என்னுடைய நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன இருக்கு, ஒரு புள்ள என்ன எதிர்பார்க்குது, பேரண்ட்ஸ் மீட்டிங் நடக்கும்போது, எஸ்எம்சி நடக்கும்போது அங்க பேசப்படுகிற பொருள் எதுவாக இருக்கிறது, எந்த ரெசல்யூஷன் அதிகமாக பேசப்படுகிறது முதற்கொண்டு எனக்கு ஓரளவுக்கு தெரிந்தவங்கிறதுக்காக நான் பேசுவேன். நான் எடுத்த உடனே நான் உங்களுக்கு போய் நீங்க இந்த ரிசல்ட்டை கொடுக்குன்னு சொல்றதை காட்டிலும் முதல்ல உங்களுக்கான சில ப்ராக்டிகல் டிஃபிகல்டிஸ், இப்போ நரேஷ் எல்லாம் சொன்ன மாதிரி இந்த வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்போ நான் வந்து பூர்த்தி செஞ்சுட்டே இருக்கோம். உங்களுக்கே தெரியும், இப்போ எஸ்ஜிடின்னு வரும்போது கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் நம்ம பணியாணை வழங்கியிருக்கின்றோம். அதே போன்று அடுத்தது பிடி டீச்சர்ஸ் வந்து 2700 பேருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது பிஜி டீச்சர்ஸ்க்கான நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்கோம். இது ஒரு பக்கம் இருக்கின்றது. இன்னைக்கு மிக பெருசாக பரவலாக பேசப்படுது என்ன சார், அந்த டெட்டு சார்ந்தது, டெட்டு வேணுமா வேணாமாங்கிறது பெருசா ஒரு மன உளைச்சல். அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்ல. அதை பத்தி கவலைப்படுது AnbilMahesh Poyyamozhi, AnbilMahesh உங்களை காப்பாற்ற வேண்டிய இடத்தில் இருக்கிறான், இருப்பான் என்பதற்காகத்தான் நான் உங்களை சொல்லி, நீங்க அதை பத்தியே நீங்க மனசை வச்சுக்கவே வச்சுக்காது. நீங்க அட் எனி காஸ்ட் நீங்க எங்களை பொறுத்து நீங்க எங்களோட சொத்து, இந்த சொத்தை நான் யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இந்த சொத்தை நான் பாதுகாப்பது எப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க முழுமையாக நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு பாடம் நடத்துவதற்கு நம்ம எப்படி தயார்படுத்தி கொடுக்கிறது மட்டும் நீங்க நினைச்சா போதும். நீங்க இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஸ்லாஸ் அப்படின்னு வரும் பொழுது வெரி ஃபர்ஸ்ட் டைம் மிகப்பெரிய சாம்பிள் நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் கிட்டத்தட்ட 9,80,340 பிள்ளைங்களுக்கான சாம்பிளை அசஸ் பண்ணியிருக்கோம் நம்ம. உங்களுக்கே தெரியும், 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு என்று சொன்னா 20 பிள்ளைங்க, 8ஆம் வகுப்பு என்று சொன்னா 30 பிள்ளைங்களை அசஸ் பண்ணிக்கிறனால நமக்கு தெரியும். இப்ப இந்த ரிப்போர்ட் வந்து ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் வந்தனால இப்ப நீங்க உணர்ந்திருப்பீங்க, சரி இது நம்ம கோட்டை விட்டுட்டோம், நம்ம பிள்ளைங்க சார் எங்க ஆமா சார் நீங்க சொல்றது கரெக்ட், 1 + 1 = 2 2ன்னு சொல்லிடுவோம் சார் எங்க பிள்ளைங்க. அதே போல உனக்கு 10 ரூபா கொடுக்குறேன், நீ கடைக்கு போற, ஒரு பொருள் வந்து 5 ரூபாய்க்கு வாங்குற, அதுக்கப்புறம் வரும்போது இன்னொரு கடைக்கு வர, அங்க ஒரு 2 ரூபாய்க்கு வாங்குற, இப்போ வந்துட்டு எவ்வளவு இருக்குன்னா அந்த பையன் கொஞ்சம் யோசிக்கிறான் சார். ஸோ இந்த இந்த வாழ்க்கை பாடத்துல நம்முடைய பாடத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம்? தயவு செஞ்சு இந்த லேர்னிங் அவுட்கம் நான் சொன்ன மாதிரி 207 702 இந்த மாதிரி லேர்னிங் அவுட்கம் இருக்குல்ல, தயவுசெய்து பிள்ளைங்கள்ட்ட சொல்றேன், அது பிள்ளைங்களுக்கு தேவையே இல்லை, அது நமக்கானது. லேர்னிங் அவுட்கம்க்கான அந்த கோடு வந்து அது நமக்கான கோடு. அந்த லேர்னிங் அவுட்கம் சுட்டி நம்ம பாடம் நடத்துறாங்களா நம்ம டீச்சர்ஸ் அப்படிங்கிறத உறுதி செய்ய வேண்டியதா வருகை தந்திருக்கின்ற உங்களுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக அதை நான் பார்க்கின்றேன். ஸோ இனி வரும் காலத்துல, ஏன்னா ஒரு காலத்துல இன்ஸ்ட்ரக்டிவ் அப்ஜெக்டிவ்ஸ்ன்னு சொல்லி ஸ்பெசிபிக் அப்ஜெக்டிவ், ஜென்ரிக் அப்ஜெக்டிவ்னா வந்ததெல்லாம் போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் நம்மை பொறுத்த வரைக்கும் 1ஆம் வகுப்புலேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது என்று சொன்னால், சரி, அதான் ஆல் பாஸ் ஆச்சு, நம்ம விட்டுற போறோமா? 3ஆம் வகுப்பு படிக்க வேண்டிய படிப்பை அந்த குழந்தைகள் முழுமையாக படிச்சு விட்டு தான் 4வது வகுப்புக்கு அந்த அடைவோடு போகிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த போகிறோமா அப்படிங்கிறது நம்ம கையில தான் இருக்கிறது. ஸோ அந்த நம்ம கையில தான் இருக்கிறது அப்படின்னு நான் சொல்றதை அசஸ் பண்ணி உங்களுக்கே தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பணி தான் இந்த ஸ்லாஸ் அப்படிங்கிற இந்த ரிப்போர்ட். ஸோ வருகை தந்திருக்க டீச்சர்ஸ் இந்த சாம்பிள் மீண்டும் அடுத்த ஆண்டும் இதே போன்று ஸ்லாஸ்க்கான அந்த பயிற்சிக்கு அந்த அசஸ்மெண்ட் நடக்கும். அப்படி அசஸ்மெண்ட் நடக்கும் பொழுது இப்போ நம்ம என்னெல்லாம் தவற விட்டோம் நம்ம நினைக்கிறோமோ, என்னெல்லாம் இப்போ நம்ம செல்ஃப் அசஸ் பண்ணியிருக்கிறோமோ, ஏற்கனவே என்னென்ன பணிகளை நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோமோ, அதுல எந்த ஒரு தொய்வும் இல்லாமல் சார் அடுத்த தடவை நீங்க வச்சு பாருங்க சார், நாங்கள் ரெடியா இருக்கோம் சார். ஏன்னா அந்த 100 டேஸ் சேலஞ்ச் அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட 4552 எலிமெண்டரி டீச்சர்ஸ் ஹெச்எம்ஸ் வந்து எங்க ஸ்கூலுக்கு வாங்க சார், நாங்கள் ரெடியா இருக்கோம் சார் என்று சொன்னாங்க பார்த்தீங்களா. அதுதான் நம்முடைய tamilnaduஓட டீச்சர்ஸ். ஸோ இந்த பெருமைங்கிறது வேற எந்த மாநிலத்துக்கும் இல்லாத ஒரு பெருமையாக அதை நான் கருதுறேன். அதனால தான் நான் எத்தனையோ ஸ்டேட்டுக்கு எத்தனையோ கண்ட்ரிஸ் நான் போயிருக்கேன் என்று சொன்னாலும் அவங்களோட இன்ட்ராக்ஷன் வச்சதை வச்சு நான் சொல்றேன். நான் நம்முடைய tamilnadu டீச்சர்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு எங்கேயுமே ஆளே கிடையாது. அந்த அளவுக்கான நம்முடைய டீச்சர்ஸ் இருக்கும் பொழுது நம்ம வேற எதை பத்தி நம்ம கவலைப்பட போறோம்? ஸோ இன்னைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனர் இந்த ஸ்லாஸ் அப்படிங்கிறது. ஸோ நாம் நம்மை தயார்படுத்திக்கிட்டா சரி சார், இனிமேல் பாருங்க இன்னும் ஒரு 5 மாசமா 6 மாசத்துல வரும்பொழுது கண்டிப்பாக நாங்கள் வந்து அடுத்த ஸ்லாஸ் என்று வரும்பொழுது அதை கண்டிப்பாக நாங்கள் வந்து இதை விட நாங்கள் அதிகப்படி இப்போ நாங்கள் 11th இருக்கோம்னா நாளைக்கு நாங்கள் சிங்கிள் டிஜிட்ல கண்டிப்பாக நாங்கள் வருவோம் அப்படிங்கிற அளவிற்கான உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இந்த நாள் இருக்கும். ஆக எது எப்படியாக இருந்தாலும் 6-7 மாசத்துல எப்படி உங்களுக்கான இந்த தேர்வு வரப்போகின்றதோ, தேர்தலுங்கின்ற தேர்வு எனக்கும் வர இருக்கின்றது. 2 பேருமே வெற்றி பெறுவோம். 2 பேருமே நம்முடைய மாணவர்களுடைய சமுதாயத்திற்காக தொடர்ந்து பணியாற்றிடும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.